ஒரு நிமிஷம் சப்ஜெக்ட் அப்புறமா விட்டுருங்க. குழந்தை வளர்ப்பு என்பது பெண்களுடைய பணி என்று இருந்த காலம் மாறி ஒவ்வொரு வீட்டிலும் ஒரு 50% பணியை ஆண்களும் செய்யக்கூடிய காலமாக இது மாறி இருக்கிறது. ஆனால் குழந்தை வளர்ப்பு பெண்களோட பணி மட்டுமல்ல, ஆண்கள் மட்டுமல்ல, அனைத்து துறை சார்ந்தவர்களுக்கும் அதில் பொறுப்பு இருக்கிறது. ஆனால் எதிர்கால தலைமுறை சிறப்பாக இருந்தால்தான் இந்த நாடு முன்னேறும். அப்படி எதிர்கால தலைமுறை என்று சொல்வது இப்போது பிறக்கக்கூடிய குழந்தைகள் ஊட்டச்சத்து பெற்று அவர்களெல்லாம் ஊக்கமாக இருந்தால்தான் எதிர்கால தலைமுறை வளமாக வளர்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதற்கு அரசாங்கத்தின் தரப்பிலே பல்வேறு முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இந்த ஊட்டச்சத்து மாதமாக விளங்குகிற காரணத்தினால் ஒரு உறுதிமொழியை நாடு முழுவதும் இன்றைக்கு எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அந்த உறுதிமொழியை நம்முடைய குழந்தைகளையும் பேரம்பேத்திகளையும் அல்லது நமக்கு தெரிந்த அத்தனை குழந்தைகளும் நன்றாக வளர வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த தேசிய ஊட்டச்சத்து மாத விழா உறுதிமொழியை எடுத்துக்கொண்டிருக்கிறோம். நான் சொல்ல சொல்ல எல்லோரும் சொல்ல வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். பண்ணிட்டு இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு தாய் மற்றும் குழந்தையும் ஊட்டச்சத்து குறைபாடு இல்லாத ஆரோக்கியமான உடல்நிலையை அடைய நான் இன்று உறுதிமொழி ஏற்கின்றேன். தேசிய ஊட்டச்சத்து மாதத்தில் ஊட்டச்சத்து மற்றும் ஆரோக்கியம் சம்பந்தமான கருத்துக்கள் ஒவ்வொரு வீட்டிற்கும் சென்று சேர்வதை நான் உறுதி செய்கிறேன். ஆரோக்கியம் என்பது சரிவிகித சத்தான ஆரோக்கிய உணவு, தூய்மையான குடிநீர், பழக்க வழக்கங்களில் உள்ளது. தேசிய ஊட்டச்சத்து இயக்கம் நாடு முழுவதும் ஒரு மக்கள் இயக்கமாக மாறுவதற்காக ஒவ்வொரு வீடு, ஒவ்வொரு பள்ளி, ஒவ்வொரு கிராமம், ஒவ்வொரு நகரமும் ஊட்டச்சத்துள்ள உணவு மற்றும் நல்வாழ்வு சம்பந்தமான கருத்துக்களை அறிய நான் உதவுவேன். இந்த மக்கள் பேர் இயக்கத்தின் மூலம் எனது நாட்டில் உள்ள எனது சகோதரிகள், சகோதரர்கள் மற்றும் குழந்தைகள் சிறந்த ஆரோக்கியமானவர்களாகவும் திறமையானவர்களாகவும் உருவெடுப்பர். இது என் உறுதிமொழி. ஆரோக்கியமான மக்களால் ஆனதே வலிமையான தேசமாகும். நன்றி.
இதுபோன்ற செய்திகளுக்கு KMDK live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.